ஆதி தமிழ் நிலத்தில் மூன்று வகையான நிலங்கள் இருந்தது நாம் ஏற்கனவே பார்த்தோம். குறிஞ்சியும் முடிஞ்சது, முல்லையும் முடிஞ்சது. அடுத்தது கடலும் கடல் சார்ந்த நிலங்களுமான நெய்தல் தான் பாக்கி. கடல் வளங்களை நுகர தேவையான தொழில்நுட்பங்களை உருவாக்கிக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு நிகழ்வு நடக்குது. அதாவது காடுகளை திருத்தி விளை நிலமாக்கி விவசாயம் செய்வதற்குரிய தொழில்நுட்பத்தையும் வளர்த்துக்கிறாங்க. கப்பல் கட்டுறதுக்கான தொழில்நுட்ப அறிவு தான் ஏற்கலப்பை செய்கிறதுக்கும் பயன்படுதுன்றதால மருத நிலத்தையும் நெய்தல் நிலத்தையும் ஒரே நேரத்திலேயே இந்த மக்கள் ஆளத் தொடங்குறாங்க. அதனால தான் விவசாய நிலத்தில் பயன்படுத்துகிற எல்லா கலைச்சொற்களும் மீன்பிடி தொழிலையும் பயன்படுது. உதாரணமாக சொன்னீங்கன்னா, விவசாயி விளைச்சலை பற்றி பேசுவார், மீன் பிடிச்சிட்டு வர்றவரும் விளைச்சல் நல்லா இருக்குன்னு சொல்லுவார். ஒரிசா பாலு அவர்கள் மீனவர்களும் விவசாயிகளும் பயன்படுத்துகிற பொதுவான கலைச்சொற்கள் பட்டியலே வச்சிருக்கார். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, விவசாயிகள் மருத நிலத்தையும் மீனவர்கள் நெய்தல் நிலத்தையும் ஒரே காலகட்டத்தில் பண்படுத்தி ஆண்டு அனுபவித்தார்கள் என்பதுதான். மீனவர்கள் பரந்த கடலை ஆள்வதால் தான் அவங்களுக்கு பரதவர் என்ற வேறு ஒரு பேரும் இருக்கு. மருத நிலமும் பரந்த நிலப்பரப்பை கொண்டது தான். அதனால தான் காட்டு வாழ்க்கைக்கு அப்புறம் மனிதன் இரண்டு பரந்த நிலங்களை ஆள்கிறான். ஒன்று மருத நிலம், இன்னும் ஒன்று நெய்தல் நிலம்.